மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை ஹாக்கி மைதானத்தில் நவம்பர் இருபத்தெட்டு முதல் டிசம்பர் பத்து வரை உலக கோப்பை ஹாக்கி ஜூனியர் போட்டிகள் நடைபெற உள்ளது. உலகம் முழுவதும் இருந்து வரக்கூடிய பன்னிரண்டு அணிகள் இப்போட்டியில் மதுரை மைதானத்தில் விளையாட உள்ளன. பன்னிரண்டு அணிகள் முப்பத்து நான்கு போட்டிகள் என்கிற முறையில் உலக கோப்பை ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் நடைபெற உள்ளன. இதனையொட்டி மதுரையில் உலக கோப்பை ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் நடைபெற உள்ள மைதானத்தில் ஹாக்கி இந்திய செயலாளரும் ஏசியன் ஹாக்கி பெட்ரேசன் துணைத் தலைவருமான போலோநாத் சிங், தமிழக ஹாக்கி சங்க தலைவரும் இந்திய ஹாக்கி சங்க பொருளாளருமான மனோகர் மற்றும் இந்திய ஹாக்கி சங்க பொறுப்பாளர்களும் தமிழ்நாடு ஹாக்கி சங்க பொறுப்பாளர்களும் இளையோர் உலக கோப்பை நடத்தப்பட இருக்கும் ஹாக்கி மைதானத்தை ஆய்வு செய்தனர்.
ஃபர்ஸ்ட் டைம் இன் தமிழ்நாடு நம்ம வந்து World Cup first time in Tamil Nadu World Cup எடுத்து நடத்துறோம், ஜூனியர் வேர்ல்டு கப்பு. இது ஒன் ஆஃப் the reason வந்து போலாநாத் சிங் செக்ரட்டரி, ஏசியன் ஹாக்கி ஃபெடரேஷனோட வைஸ் பிரசிடென்ட். அவர் வந்து கேட்டதுக்கு அஹ், உடனே இந்த இதை வந்து ஒத்துக்கிட்டு அவருடைய நம்மளுடைய டிப்டி சிஎம் அண்ட் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டருக்கு வந்து நன்றி. மொத்தம் இருபத்தி நாலு கண்ட்ரி இதில் பார்ட்டிசிபேஷன் பண்ணுது. அந்த இருபத்தி நாலு கண்ட்ரியில் வந்து தமிழ்நாட்டில் பன்னிரெண்டு, இது சி- மதுரையில் பன்னிரெண்டும் சென்னையில் பன்னிரெண்டு கண்ட்ரியும், பூலில் வந்து இந்தியா டீம் வந்து சென்னையில் இருந்தால் கூட இங்கே வந்து ஸ்போர்ட்ஸ் இந்த இந்த ஏரியாவே வந்து ஹாக்கிக்கு உள்ள ஹப்பு. நியர்பை டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே ஹாக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஊர். அதனால வந்து டிப்டி சிஎம் உடைய ரிக்வெஸ்ட்டுக்காக ஒரு மேட்சை வந்து மதுரையில் நடத்துறதுக்கு நாங்கள் பிளான் பண்ணுறோம். அது வந்து மூணாம் தேதி இங்கே வந்து மதுரையில் வந்து இந்தியா டீம் மேட்ச் இங்கே வராங்க.
சார், மொத்தம் எத்தனை மேட்ச் மதுரையில் நடக்குது?
மொத்தம் வந்து செவன்டி டூ மேட்சஸ் வந்து ஆல் ஓவர் இதில் டோட்டல். இங்கே வந்து தேர்ட்டி ஃபோர் மேட்சஸ் இங்கே நடக்க போகுது. லீக் முடிஞ்ச பிறகு ஆஹ், அடுத்த கட்டமாக வந்து எயித்து, நைன்த்து, லெவன்த்து, டுவெல்த்து அந்த மாதிரி மேட்ச் லிஸ்ட் அந்த இதுக்கும் நம்ம வந்து பிளான் பண்ணுறோம். அந்த மேட்சஸ் இங்கே தான் நடக்க போகுது. எயித்து வரைக்கும் மேட்ச் இங்கே இருக்கும். ஆஃப்டர் that நம்ம எல்லாருமே அங்கே இது செமிஃபைனல், ஃபைனல்ஸ் வந்து சென்னை.
சார், நவம்பர் டுவெண்ட்டி எயிட் இங்கே தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி எப்போ ரெடி ஆகும் சார் இந்த இது கேலரி?
இவங்க வந்து கண்டிப்பா பதின நாங்க பத்தாம் தேதி கிரவுண்ட் கொடுத்துருதோம்னு சொல்லியிருக்காங்க. போலாஜி வந்து டைரக்டா அந்த இப்போ அந்த கான்ட்ராக்ட் பீப்புள்ஸை கூப்பிட்டு என்னென்ன செய்யணுங்கிறத இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அவங்க டென்த்து கண்டிப்பா கொடுத்துருதோம்னு சொல்லியிருக்காங்க. கலெக்டர் அவங்களும் டைரக்டா இதுக்காக அஹ், இன்னைக்கு கூட மீட்டிங் வச்சு அவங்களும் இதை வந்து அஹ், இன்னும் துரிதப்படுத்துறதுக்குள்ள வேலையை அவங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. டிபார்ட்மெண்ட் சைட்ல எங்களுக்கு நல்ல ஒரு கோஆபரேஷன்ல கரெக்டா போயிட்டு இருக்கு.
சார், ஆடியன்ஸ் எவ்வளவு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க சார் இங்க?
இங்க இங்க மத்த அஹ், அஹ், கண்டிப்பா வந்து அஹ், நல்லா குட் க்ரௌடு வரும். கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் அஹ், ராம்நாட்ல இருந்து அண்டு சிவகங்கை, அஹ், அதே மாதிரி அஹ், கோயில்பட்டியில இருந்து, நியர்பை டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து பஸ்ஸு கேட்டிருக்கிறேன். அதுவும் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டேடியம் டு ஸ்டேடியம் அதுவும் வந்துச்சுன்னா இங்க வந்து நல்ல, ஏன்னா பொதுவா மதுரையே வந்து நல்ல ஸ்போர்ட்ஸ் ஹப்பு தான். அதனால நிறைய க்ரௌடு எதிர்பார்க்குறோம்.
சென்னையை தவிர்த்து ஒரு உலக கோ- கோ- கோப்பை போட்டி அப்படிங்கிறது அஹ், தவிர்த்து நடக்கிறது இதான ஃபர்ஸ்ட் டைம்.
பெரிய இந்தியாலேயே இந்த மாதிரி ஒரு செகண்ட் டயர் சிட்டிக்கு வர்றது வந்து இதுதான் முதல் முறை. ஆமா, அது ஒரு பெரிய ஒரு Sekar Manoharan, treasurer Hockey India, Bholanath Singh.
சார், உங்க பேர் என்ன posting?
அது
Thank you sir.
Thank you.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.